வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் ஒன்பது ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி அஞ்சு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கியமான விசேஷம் என்னன்னா, இன்று கரிநாள். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி சிராவண மாசே ஆவணி மாதம் ஒன்பது ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது வருஷ ருதோ. மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே.
சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் வளர்பிறையாக வளர்ந்து பிறகு தேய்பிரியாக தேயக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது துதியாம் துதியை திதி பதினேழு நாழிகை ஐம்பத்தி எட்டு வினாடி. பிற்பகல் ஒரு மணி பதினெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு திருத்தியாம் திருத்தியை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது திருத்தியாம் திருத்தியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சூராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பாத்ரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திருத்தியாம் திருத்தியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ புரட்டாசி மாதம் வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இது ஆவணி மாதம் தானே, புரட்டாசி மாதத்தில் இறந்த வாழ்க்கை இப்போ போய் செய்ய சொல்கிறீங்களே, உங்களுக்கு என்ன புத்தி கெட்டு போயிடுதா அப்படின்னு கேட்கலாம். வாஸ்தவமான கேள்வி, தாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி. ஆனால் தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை மறுதினம் முதல் மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கிறது. இது சிரார்த்த திதிக்கு மட்டும்தான் என்று எழுதப்பட்டு சொல்ல சொல்லப்பட்டுள்ளது. இதை அனைவரும் அவசியம் கடைபிடிக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நாம் பதிவிடுகின்றோம். இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே. கிழமையானது திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம் ஐம்பத்தி ஏழு நாழிகை முப்பத்தைந்து வினாடி. செவ்வாய்க்கிழமை அன்று பின்னிரவு செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் ஆவணி மாதத்தில் உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும்.
யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது கரிநாள், ஸ்ரீ கல்கி பகவானுடைய ஜெயந்தி, தாபச மண்வாதி, ஹரிதாளிகா கௌரி விரதம், விபத்தார கௌரி விரதம். இன்றைய ராகுகாலம் காலை ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் சர்விஷ்டா நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் இரவு பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் பிரமாதமாக க்ஷேமமாக இருக்கும்.